அன்பு நேயர்களே வணக்கம். அக்னி நட்சத்திரம் வர இருக்கின்றது. இந்த அக்னி நட்சத்திரம் என்பது இருபத்தோரு நாட்கள் இருக்கும். சித்திரை மாதத்திலே இருபத்தி ஒன்றாம் நாள் ஆரம்பித்து எதுவரைக்கும் இருக்கும் என்று சொன்னால் வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். இதை சயின்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடகரேகைக்கும் பூமத்திய ரேகைக்கும் இடையிலே சூரியன் பயணப்படுகின்ற நேரம் என்பதாலே நம்முடைய பகுதிக்கு மிகுந்த உஷ்ணத்தை தரும். இந்த அக்னி பகவானுக்கு ஏன் இந்த இருபத்தோரு நாள் கத்திரி வெயில், ஏன் அக்னி நட்சத்திர சுட்டெரிப்பு காலம் என்பதை மகாபாரதத்தினுடைய ஒரு கதை நமக்கு எடுத்து சொல்லும். காண்டவவனம். இந்த காண்டவவனத்தை வந்து என்ன பண்றார் அர்ஜுனன் எரித்து அதை நாடாக்குகின்றார். சரி, இந்த காண்டவவனத்தினுடைய கதையிலே ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் நடக்கிறது. அக்னி பகவானுக்கு திடீரென்று உடம்புல வந்து ஒரு மாதிரியான ஒரு மந்த உணர்வு ஏற்பட்டு விட்டது. அதிகமாக சாப்பிட்டுட்டா மந்த உணர்வு ஏற்படும் இல்லையா? இவர் அதிகமாக சாப்பிட்டுட்டார். எங்கே சாப்பிட்டாரு? சுவேதசி அப்படிங்கிற மன்னன் ஒரு யாகம் பண்ணும்போது அவன் நிறைய நெய்யை கொடுத்துட்டான். துர்வாசர் தான் அந்த யாகத்தை பண்ணார். நெய்யை அதிகமாக கொடுக்கும்போது அக்னி பகவான் அந்த நெய் உணவை உண்டதாலே ஒரு லெவலுக்கு மேலே உண்டுட்டா என்ன ஆகும்? செரிமானம் ஆகாது இல்லையா? அப்போ செரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? செரிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பானத்தை, நம்ம இஞ்சி சாறு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்றோம் இல்லையா? அதே மாதிரி இவருக்கு ஒரு மூலிகை மருந்து தேவைப்படுகிறது. அந்த மூலிகை மருந்து இருக்கக்கூடிய வனம் தான் காண்டவ வனம். அந்த காண்டவ வனத்துக்கு உள்ளேயே போக முடியல. ஏன்னா அது இந்திரனுடைய வனம். அவன் எப்போ அக்னி பகவான் உள்ள நுழைஞ்சாலும் மழையை போட்டு அக்னி பகவானை விரட்டி விட்டுறான். உடனே இவர் அர்ஜுனனிடமும் கண்ணனிடமும் போய் வேண்டிய உடனே அவர்கள் சரக்கூடம் கட்டி இந்த அக்னியை காக்கின்றார்கள். இந்த அக்னி காத்ததாலே அக்னி நம்மை காப்பாற்றுகின்றது. அப்ப இருபத்தோரு நாள் நீ உணவை உண்ணலாம், அதுவரை நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று அர்ஜுனனும் கண்ணனும் சொல்லி அந்த காப்பாற்றி அந்த இருபத்தோரு நாள், முன்னேழ் நடுஏழ் பின்னேழ் என்று சொல்லக்கூடிய இருபத்தோரு நாட்கள் இருக்குது இல்லையா? இதுக்கு அக்னி நட்சத்திர காலம் என்னட்டு பேர். அக்னி என்னட்டு ஒரு நட்சத்திரம் கிடையாது. இருபத்தேழு நட்சத்திரம் அக்னி நட்சத்திரம் எங்க வருது? ஆனா அக்னியே ஒரு நட்சத்திரம் தான். இந்த அக்னி தான் தேவதைகளுக்கு கொண்டு போய் ஆகுதிகளை, உணவை தருகின்ற வேலையை செய்கிறது. ஆகையினாலே அக்னி பகவானை வழிபடுகின்ற நேரம். இந்த நேரத்திலே என்ன செய்யலாம் அப்படி என்று சொன்னால், சாஸ்திரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கு? பொதுவான புதிய சுபகாரியங்களை நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைத்து விடுங்கள். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் என்னன்னா, அதிகமான சூடு இருக்கக்கூடிய காலத்திலே ஒருவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்வதும் அந்த விழாவிலே கலந்து கொள்வதும் சிரமமாக இருக்கும் என்பதனாலே அப்படி சொன்னார்கள். அது ஒரு காரணம். இரண்டாவதாக சாஸ்திர ரீதியாகவே இந்த தோஷ காலத்திலே இந்த சுபகாரியங்களை செய்ய வேண்டாம் என்றும் சொல்லி வைத்தார்கள். எது எப்படி இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்வது நல்லது. குறிப்பாக மரங்களை வெட்டுவது கூடாது என்று சொன்னார்கள். ஏன்னா நிழல் தரும் மரங்கள், அதிகமான வெயில் இருக்கும்போது நம்மை காப்பாற்றுவது நிழல் இல்லையா, மழையை அடுத்து தரப்போவது மரங்கள் இல்லையா? ஆகையினாலே அப்பொழுதே இந்த சுற்றுச்சூழலை உத்தேசித்து சொல்லி வைத்தார்கள், மரங்களை வெட்டாதீர்கள், பூமியை தோண்டாதீர்கள், பூமியை தோண்டாதீர்கள், கிணறு தோண்டாதீர்கள், கடைக்கால் தோண்டாதீர்கள், இப்படியெல்லாம் சொல்லி வைத்தார்கள். அதே நேரத்தில் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட சில சுபகாரியங்களை தவிர்க்க முடியாமல் செய்யலாம். அதே போல யாக யஜ்ஞாதிகளை செய்யலாம். கோயில்களிலே திருவபிஷேகம் முதலியவற்றை செய்து எம்பெருமானுடைய திருவருளை பெறலாம். இதெல்லாம் செய்ய வேண்டிய காரியங்கள். இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே நம்ம பகவானை நினைத்து மாலையிலே ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு பாசுரத்தை சொல்ல வேண்டும். என்ன பாசுரத்தை சொல்லலாம்? பகவான் எப்படி இருக்கிறான் என்று சொன்னால் செந்தி வடிவத்திலே இருக்கிறான். இது அக்னி நட்சத்திரம் இல்லையா? ஆகையினால செந்தி வடிவத்திலே இருக்கக்கூடிய அந்த பகவானை தினம் வழிபட வேண்டும். அதற்கு என்ன பாசுரம்? இதை ஒரு பாசுரம் வருது பாருங்க. பாருருவில் நீரெறிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பறந்து நின்ற ஏருருவில் மூவருமே என்ன நின்ற இமயவர்தம் திருவுருவே எண்ணும் போது ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி ஒன்றுமா கடலுருவம் ஒத்து நின்ற மூவுருவம் கண்டபோது ஒன்றாம் ஜோதி முகில் உருவம் எம்மடிகள் உருவம்தானே. பெருமாள் எப்படி இருக்கிறார்? ஏர் உருவில் இந்த அழகான இந்த ஜகத்திலே மூன்று தெய்வங்கள் முக்கியம்னு சொல்றோம் இல்லையா? அப்படி எல்லாம் அமைந்த திருவுருவமாக இருக்கின்றான். அப்படிப்பட்டவன் எப்படி இருக்கின்றான்? ஒரு ரூபம் பொன்னிறமாக இருக்கின்றான். ஒரு ரூபம் பொன்னுருவம். இன்னொரு உருவம் பார்த்தீங்கன்னா செந்தி, அண்டமாம் எண்டிசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமஜோதி என்கிறார். நெருப்பாய் நிலனாய் என்று ஆழ்வார் சொல்றார். அப்படி நெருப்பாக இருக்கின்றான், அக்னியாக இருக்கின்றான். எல்லாத்துக்கும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடியவன் யார் என்று சொன்னால் எம்பெருமான். நம்முடைய உள்ளத்திலே உடலிலே கூட எம்பெருமான் அந்த ஜடராகினியை கிளப்புபவனாக இருந்து நமக்கு ஆரோக்கியத்தை தருகின்றான். அவன் மருந்து அன்றைக்கு பார்த்தோம்னா அக்னி பகவானுக்கு மருந்தை அவன் தந்தான், நமக்கும் மருந்து தருகின்றான். இம்மையிலே நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான மருந்தை தந்த அந்த மாமணி வண்ணன் நம்முடைய பிறவி என்னும் நோய்க்கும் மருந்தாகின்றான். அதனால ஓருருவம் பொன்னுருவம், ஒன்று செந்தி, ஒன்றுமா கடலுருவம் எங்கும் பறந்திருக்கின்றான். நீலமேனி சியாமளனாக இருக்கின்றான். ஒத்து நின்ற மூவுருவம் கண்டபோது ஒன்றாம் ஜோதி முகில் உருவம், கருணையே வடிவமான முகில் உருவம். யாரு? எம் அடிகள் உருவம் தானே. எம்பெருமானுடைய உருவம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் இப்படி அற்புதமான வடிவத்தை உடையவனாக இருக்கின்றான். அவனுடைய உருவம் ஜோதியாக இருக்கிறது, கருங்கடல் பே போல உள்ளது. இந்த பிரமாணங்களெல்லாம் என்ன சொல்லுகின்றன, நம்முடைய உடம்பு பஞ்சபூதங்களால் இயங்குகிறது. எம்பெருமான் பஞ்சபூதங்களை படைத்து இயக்குபவனாக இருக்கின்றான். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாக இருக்கின்றான். ஜகத்தை சிருஷ்டித்து அப்படி சிருஷ்டிக்கப்பட்ட ஜகத்திலே அந்தர்யாமியாய் வியாபித்து நிற்கின்ற பரஞ்சோதியான எம்பெருமானுடைய வடிவமானது இந்த அக்னியிலே நமக்கு எப்படி இருக்கு? அக்னியில மழை பெஞ்சா எவ்வளவு அற்புதமா இருக்கும், எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அந்த வெப்பத்துல அந்த மாதிரி இந்த அக்னி நட்சத்திரத்து காலத்திலே காளமேக உருவமாக இருந்து நம்முடைய ஆத்ம தாப தாபத்தையும் ஆரோக்கியத்தையும் அவன் காத்து நிற்கின்றான். அந்த தாபத்தை தீர்க்கின்றான், ஆரோக்கியத்தை காத்து நிற்கின்றான், நமக்கு இனிமையை தருகின்றான், மகிழ்ச்சியை தருகின்றான், குளிர்ச்சியை தருகின்றான், சாந்தத்தை தருகின்றான், அமைதியை தருகின்றான். இந்த பாடலை மறக்கலாமா? அக்னி நட்சத்திர காலத்திலே இந்த எம்பெருமானுடைய பாடலை சொல்லுங்கள், இணையற்ற நல்வாழ்வு பெறுங்கள்.